புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
சென்னை அயனாவரத்தில் மாபெரும் ஜம்பு மஹாரிஷி மகா யாகம் மற்றும் அறுசமய வேள்வி. சென்னை அயனாவரம் வீரவன்னியர்கள் அவதார திருநாளான பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிறன்று காலை ஏழு மணி அளவில் சென்னை நூற்று ஒன்று அயனாவரம் வாட்டர் டேங்க் அருகில் நியூ ஆவடி சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் கோவில் வளாகத்தில் உலக மக்களின் நன்மைக்காக ஜம்பு மஹாரிஷி மகா யாகம் ஜம்பு மஹாரிஷி பேரவைத் தலைவர் பி அன்பரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அருசமய வேள்வி விழாவை பசுமை தாய் டாக்டர் சௌமியா அன்புமணி தலைவர் பசுமை தாயகம் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். அன்னதான செம்மல் வேள்வி நாயகர் கோவை ஸ்ரீமத் தர்மராஜா சத்திரிய பீட ஆதீனம் சிவஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி அடிகளார் அவர்கள் தலைமையில் தமிழகத்திலிருந்து வந்த மடாதிபதிகள் சுவாமி ஸ்ரீ பாலமுருகனடிமை, பாஸ்கர சாமிகள், கந்தகுரு சித்தர், சிவ ஸ்ரீ ரவி சாமிகள் முன்னிலையில் மகா யாகத்தை நடத்தி வைத்தார்கள். பதினோரு மகா கலசம், நூற்றெட்டு யாக கலசங்கள் நிலைநிறுத்தி பம்பை உடுக்கை ஒலிக்க கைலாய வாத்தியங்கள் முழங்க திரு எம் ரவிச்சந்திர பல்லவன் அவர்கள் ஜம்பு மகாரிஷி ருத்ரவன்னியன் மந்திர மாலை ஸ்லோக மந்திரங்களோடு தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் ஓதி சங்குநாதம் ஒலிக்க போற்றி பாடல்களுடன் விசேஷ மூலிகைகளை கொண்டு மகாயாகம் நடைபெற்றது. இவ்விழாவில் சமுதாய முக்கியஸ்தர்கள் ஐநா கண்ணன், பல்லவர் சேனையின் நிறுவன தலைவர் ஏ கே பிரபு நாயக்கர், மயிலை ஆறுமுகம், V G Karunakaran, T Ravichandran, Solai Arumugam, P K Sekar, V Veera, Vanniyar முன்னணி பாலாஜி நாயக்கர் மற்றும் பலர் பங்கேற்றனர்.